ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கோச்சிங் போகாமல் படித்தா பாஸ் ஆக முடியுமா sir because of small children அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, கோச்சிங் கிளாஸஸ் வந்து போகணுமா, போனால் தான் நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய டவுட் இருக்கும். இந்த கோச்சிங் கிளாஸஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கான போகிறதுக்கான சூழல் இருக்கும். ஒரு சில பேருக்கு அந்த சுச்சுவேஷன் வந்து இருக்காது. ஏன்னா ஒரு சில பேர் வந்து ஒர்க்கிங் பண்ணிகிட்ருப்பாங்க, சரிங்களா? ப்ரைவேட்டாக ஏதாவது ஒர்க்கிங் போயிட்டுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து சாட்டர்டே சண்டே கூட ஸ்கூல் போயிட்டு இருந்தாங்கன்னா அது ஒர்க்காக இருக்கும். இல்லை வேறு எதனாச்சும் ஜாபில் இருந்தால் கூட டர்ன் டியூட்டி இந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் கோச்சிங் கிளாஸஸ் வந்து போக முடியாமல் இருக்கும். ஸோ கோச்சிங் கிளாஸஸ் வந்து நமக்கு போனால் என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து மெட்டீரியல் இதெல்லாமே கொடுப்பாங்க. அதற்கு முன்னாடி ரொம்ப இம்பார்ட்டன்ட் எக்ஸாமை பற்றின ஒரு ஐடியா, சரிங்களா? எக்ஸாம் பற்றின நமக்கு வந்து தெரியாதது ஒரு சில ஐடியாஸ் வந்து நமக்கு வந்து சொல்லுவாங்க. மோஸ்ட்லி நைன்ட்டி பர்சன்டேஜ் எல்லா இதுலேயும் சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் பேட்டர்ன் இருக்குது, இந்த மாதிரிலாம் நமக்கு வந்து கொஷின் இருக்கும். ஸோ அங்கே வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணுவோம். அவங்க எதனாச்சும் தகவல் வந்து சொல்லுவாங்க. அந்த மெசேஜெல்லாம் நமக்கு வந்து என்ன இருக்கும், ஆட் ஆகும். ஸோ எக்ஸாமை பற்றின ஒரு ஐடியா இருக்கும். ப்ளஸ் வந்து சிலபஸ்னை பற்றின ஒரு கிளாரிஃபை கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது, சரிங்களா? அவங்க இருக்கக்கூடிய ஸ்டாஃப் சொல்லலாம், அல்லது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அங்கே இருக்கக்கூடிய சர்க்கிளில் ஒரு டிஸ்கஷன், ஒரு டெஸ்ட் எதனாச்சும் வைக்கிறாங்க அப்படின்னா டிஸ்கஷன் பண்ணும்போது இந்த டாபிக்னால் இப்படி இருந்தால் கொஷின் வரும், இந்த டாபிக்னால் இப்படி தான் கொஷின் வரும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கடுத்து மெட்டீரியல் நமக்கு வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து நம்ம வந்து என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா டெஸ்ட்டு, சரிங்களா? இது எல்லாமே எழுதிக்கலாம். மற்றபடி மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம தான் படிக்கணும், சரிங்களா? அவங்க கொடுக்கக்கூடிய மெட்டீரியலை நம்ம தான் என்ன பண்ணணும், ரீட் பண்ணி படிக்கணும். ஸோ சாரி சாரி நம்ம தான் வந்து என்ன பண்ணணும்னா படிக்கணும். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நான் வந்து கோச்சிங் கிளாஸஸ் வந்து போகலை அப்படின்னா உங்களுக்கு அந்த எக்ஸாமை பற்றி ஒரு ஐடியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், சரிங்களா? எக்ஸாமில் என்ன மாதிரியான பேட்டர்ன், சரிங்களா? கொஷின் வந்து எப்படி கேட்பாங்க. நமக்கு வந்து நூற்றி பத்து மார்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மேஜர்ஸ்லேருந்து வரும். அதுக்கடுத்து முப்பது மார்க்ஸ் பார்த்திங்கன்னா எஜுகேஷன் சைக்காலஜிலேருந்து வரும். அதுக்கடுத்து பத்து மார்க்ஸ் பார்த்திங்கன்னா ஜிகே. இது எல்லாமே கலந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் எக்ஸாமுக்கான பேட்டர்ன். இப்போ ரீசெண்டாக நமக்கு வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இதுவும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட்டு எலிஜிபிள் மார்க் தான். அது வந்து கட் ஆஃப் வந்து என்ன பண்ண போகிறது கிடையாது, நிர்ணயம் பண்ண போகிறது கிடையாது. ஸோ எலிஜிபிள் மார்க் இதுதான் நமக்கான எக்ஸாமுக்கான பேட்டர்னு. அதுக்கடுத்து உங்கள் மேஜர்ஸ்க்கு என்ன சிலபஸ் அப்படிங்கிறத என்ன பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். நான் வந்து சிலபஸ் வந்து மொபைலில் தான் வச்சுருக்கேன்னா மொபைல் வச்சுருக்காங்க, பிரிண்ட் அவுட்டு போட்டு எடுங்க.
சிலபஸும் ஒரு ரெண்டு மூணு டைம் ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து இருந்துச்சுன்னா அதை வந்து வாசிச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச கொஷின் இருக்குது, எந்த அளவுக்கு அதுக்கடுத்து தெரியாத கொஷின் இதெல்லாமே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுங்கள் பாருங்கள். அதுக்கடுத்து சிலபஸுக்கு ஏற்ற மெட்டீரியல், சரிங்களா? அது வந்து புக்காக இருக்கலாம், ரெஃபரன்ஸ் புக்காக இருக்கலாம், மெட்டீரியலாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வந்து பிஜியில் படித்த நோட்ஸாக இருக்கலாம், அல்லது வந்து யூஜியில் படித்த நோட்ஸாக இருக்கலாம், ஆர் எனி திங். அந்த சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுற அளவுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெட்டீரியலை பாருங்கள், சரிங்களா? சிலபஸ்ஸு சிலபஸுக்கு அடுத்து அதுக்கான மெட்டீரியல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ப்ளஸ்ஸு வந்து மெட்டீரியலுக்கு ஏற்ற அந்த சிலபஸுக்கு ஏற்ற டெஸ்ட் எழுதி பார்க்குற மாதிரி, சரிங்களா? டெஸ்ட் எழுதி பார்க்குற மாதிரி ஏதாவது அப்ஜெக்டிவ் புக்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். மோஸ்ட்லி எல்லாமே ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். அல்லது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது அந்த மேஜர்ஸ் வந்து படித்து பாஸ் பண்ணி போயிருந்தாங்க, இல்லை உங்கள் சீனியர் யாராவது படித்து பாஸ் பண்ணி போயிருந்தாங்கன்னா அந்த மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரியான டெஸ்ட்டு அப்ஜெக்டிவ் புக்ஸ் இதெல்லாமே பாருங்கள், சரிங்களா? நமக்கு வந்து சென்டர் போகிறதுக்கான மெயின் ரீசன் இந்த டெஸ்ட்டு எழுதுறது தான். அவங்க எதனாச்சும் கொஷின் க்ரியேட் பண்ணி கொடுக்கலாம், அல்லது ஏதாவது அப்ஜெக்டிவ் புக்கிலேருந்து கூட டெஸ்ட்டு எடுத்து நமக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ டெஸ்ட்டுக்காக தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? நீங்கள் என்ன தான் படித்தாலும் அது எந்த அளவுக்கு டெஸ்ட் எழுதி பார்க்குறோமோ அதுதான் முக்கியம். ஸோ இது எல்லாமே என்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். டெஸ்ட்டுக்கான மார்க் ஸ்கோர் கார்டு நீங்களே வந்து என்ன பண்ணுங்கள், போட்டு பாருங்கள். அதுக்கடுத்து பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு சிலபஸ் பண்ணிட்டோம், அதுக்கடுத்து அதுக்கான மெட்டீரியல் எடுத்துட்டோம். மெட்டீரியல் எடுத்துகிட்டு அதை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கான டெஸ்ட்டு இதெல்லாமே என்ன பண்ணிட்டோம், எழுதி பார்த்துட்டோம். அதுக்கடுத்து பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின், சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷினை டெய்லியும் ரீட் பண்ணுங்கள். எந்தெந்த கண்டென்ட்டில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள், ரீட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து எஜுகேஷன் சைக்காலஜி அப்ஜெக்டிவ் புக்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல. இந்த எஜுகேஷன் சைக்காலஜி மட்டும் ஏதாவது சென்டரில் ஏதாவது அப்ஜெக்டிவ் கொஷின்ஸ் இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா அதை வந்து என்ன பண்ணுங்கள், வாங்கி வச்சுங்க. டெய்லி நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் வந்து போங்க. என்னால் கோச்சிங் கிளாஸஸ் வந்து போக முடியல, நான் ஃபுல் டே ஃப்ரீயாக இருக்கேன், இல்லை ஒர்க்கிங் போயிட்டு ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது சிலபஸ்க்கு ஏற்ற மெட்டீரியலை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணணும். உங்களால் ஹிண்ட்ஸ் எடுக்க முடிஞ்சால் ஹிண்ட்ஸ் எடுங்க, சரிங்களா? நோட்ஸ் எடுக்க முடிஞ்சால் அது வந்து என்ன பண்ணி வச்சுங்க, நோட்ஸ் எடுங்க. இல்லை என்னால் நோட்ஸ் எடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் அந்த மெட்டீரியலே ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள். ஒரு சில மேஜர்ஸ்க்கு வந்து ஹிண்ட்ஸ் எடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஒரு சில மேஜர்ஸ்க்கு வந்து கொஸ்டின் மார்க். ஏன்னா நமக்கு வந்து காமர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க எனக்கு இருபது யூனிட் இருக்குது, ஒரு ஒரு யூனிட்லேயும் இருபது கண்டென்ட் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது எந்த அளவுக்கு உங்களால் ஹிண்ட்ஸ் எடுக்க முடியுமோ அதை வந்து எடுத்து பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மெட்டீரியலே நோட் பண்ணிங்க. ரிவைஸ் பண்ணுறது எப்படி அப்படின்னு உங்கள் சீனியர்கிட்ட கேளுங்க. நான் ஒரு சில ஸ்டாஃப்ட்டு வந்து கேட்டிருக்கேன், அவங்க சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி சொன்னவங்க. ஏன்னா காமர்ஸ் மேஜர்ஸ் வந்து நமக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கான்டாக்டில் இருக்காங்க. ஸோ ஒரு சில இது ஹிஸ்ட்ரி இந்த மாதிரி கூட நம்ம கேட்டு சொல்லியிருந்தோம், ஃபிசிக்ஸு சொல்லியிருந்தோம், கெமிஸ்ட்ரியும் சொல்லியிருந்தோம், இங்கிலீஷ் சொல்லியிருந்தோம், தமிழ் இன்னும் ஒரு சில சப்ஜெக்ட் இதெல்லாமே சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் தகவல் தெரிஞ்சுச்சுன்னா அதை நம்ம உடனே என்ன பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதெல்லாமே பாருங்கள். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது, நான் வீட்டிலேருந்தே படிக்கிறேன் அப்படின்னா எக்ஸாம் பற்றின ஐடியா, அதுக்கான எக்ஸாமுக்கான சிலபஸ்ஸு, அதுக்கான மெட்டீரியலு, ப்ளஸ் வந்து அதுக்கான டெஸ்ட்டு, சரிங்களா? Test, objective book weekly once நீங்கள் வந்து எக்ஸாம் சென்டர் எப்படி போனீங்கன்னா டெஸ்ட் எழுதி பார்ப்பீங்களோ அதே மாதிரி டெஸ்ட் எழுதுங்க. ஐம்பது கொஷினாக இருந்தாலும் சரி அல்லது நூறு கொஷினாக இருந்தாலும் சரி, ஒரு யூனிட்டை படிச்சிட்டிங்க அப்படின்னா அதை வந்து ஒரு சென்டரில் உட்காந்து எழுதுகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து டிவி பார்த்துக்கிட்டு இல்லை வந்து பக்கத்தில் ஏதாவது வேலை செஞ்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் டெஸ்ட் எழுதிட்டு அப்புறம் போயிட்டு அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு வருது, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரு சென்டரில் போனால் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. நூற்றம்பது கொஷினாக நூற்றம்பது கொஷின் எழுதி முடிக்கிற வரைக்கும் நமக்கு பிரேக் போக மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம், டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. அதே வீட்டில் அது வந்து ஃபாலோ பண்ண முடியுமானா அது கொஷின் மார்க். இருபது கொஷின் எழுதிட்டுருப்போம், திடீர்னு யாராவது வருவாங்க இல்லை ஏதாவது ஒர்க் சொல்லுவாங்க, அது வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எனக்கு இந்த டைமில் யாருமே என்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற டைமாக செலக்ட் பண்ணிவிட்டு அந்த இடத்த விட்டு எழுந்திரிக்காமல் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் படித்ததும் ரீகால் பண்ண முடியும், கொஷின் கண்டினியூட்டியும் நமக்கு இருக்கும். நீங்கள் வந்து பத் பத்து கொஷினை எழுதி பார்த்துட்டு அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா கொஷின் கண்டினியூட்டியும் இருக்காது, யோசிக்கவும் முடியாது, யோசித்தாலும் உனக்கு நான் உங்களுக்கு ஞாபகமும் என்ன பண்ணாது, வராது. ஸோ இதெல்லாமே பாருங்கள், எவ்வளோ மார்க்ஸ் எடுக்கிறீங்கன்னு பாருங்கள். அதுக்கடுத்து டெஸ்ட்லாம் முடிச்சுட்டு இல்லை முடிக்கிறதுக்கு முன்னாடி எப்படியா இருந்தாலும் previous year question paper collection எடுத்து வச்சுங்க, அது கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை வந்து பார்த்துட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதுனாலே உங்களுக்கு தெரிஞ்சும் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இதெல்லாமே ரெகுலராக நீங்கள் பண்ணிங்கன்னா ஈஸியாக நம்மளால் என்ன பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம சென்டர் போகிறவங்க மெயினான ரீசன் என்னென்னா மெட்டீரியலுக்காக தான் நிறைய பேர் ச ப்ரைவேட்டாகவும் நிறைய பேர் மெட்டீரியலாக வாங்கி வச்சுட்டும் படிக்கிறாங்க. வாங்கி வைக்கிறது மட்டும் பரவாயில்ல, ஒரு சில பேர்லாம் மூணு சென்டர் மெட்டீரியல் வச்சுருப்பாங்க, சரிங்களா? சென்ட்ரு ஏ சென்ட்ரு பி அப்படின்னு வச்சுட்டுனா மூணு சென்ட்ரு வச்சுருப்பாங்க. மூணுத்துலையுமே இதை படிக்கிறேன் அதை படிக்கிறேன்னு கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்க. ஏதாவது ஒரு சென்டரை பேசிக்காக வச்சுக்கணும், மெயினாக வச்சுக்கிட்டு அந்த சிலபஸை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிடணும், சரிங்களா? நமக்கு எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்காது அப்படின்னா A centre material B centre material ஒரு ஒரு சில யூனிட் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். ரிப்பீட்டடாக வர பாயிண்ட்டை விட்டுட்டு புதுசாக ஏதாவது ஒரு பாயிண்ட் வந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கணும், அவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் வந்து ஏ சென்டரில் ஃபஸ்ட்டு ஒரு யூனிட்டை படிச்சுட்டு அதுக்கடுத்து பி சென்டர்லேயும் வந்து என்ன பண்ணுங்க ஒரு பாயிண்ட்டு, அதுக்கடுத்து சி சென்டரில் ஒரு பாயிண்ட், அந்த மாதிரி படிச்சிங்கன்னா நமக்கு சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கும் டைம் வேஸ்ட் ஆகும், சரிங்களா? இப்போ மூணு சென்டர் இருக்குது அப்படின்னா மூணுத்தில் ஏதாவது ஒரு சென்டர் உனக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த மெட்டீரியலை மெயினாக வச்சுக்கிட்டு மற்ற ரெண்டு மெட்டீரியலை சப்சிடியாக வச்சுட்டு ஒரு யூனிட் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டேன் அப்படின்னா இந்த ரெண்டு யூனிட்டும் கம்பேர் பண்ணி ஏதாவது நியூ பாயிண்ட்ஸ் இருந்துச்சு, இந்த நம்ம மெயினாக வச்ச மெட்டீரியல்லேருந்து எந்த பாயிண்ட்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் புது பாயிண்ட்ஸ் இருக்கிறத என்ன பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி படிங்க. ஸோ கோச்சிங் கிளாஸஸ் வந்து போனால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியாது, போனால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு மைண்ட் செட் இருக்கிறவங்க மாற்றிங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கோச்சிங் கிளாஸஸ் வந்து இப்போ எக்ஸாம்பிள் நான் கூட சொல்லுவேன், நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு டிஆர்பிக்கு தான் என்ன பண்ணேன் அப்படின்னா கோச்சிங் கிளாஸஸ் வந்து போனேன். அப்போ வந்து சுச்சுவேஷன் போகிற மாதிரி இருந்துச்சு, போனேன். அதுக்கடுத்து பதினேழுக்கு மேலே போக முடியல. நான் ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், சரிங்களா. பதினெட்டு அதுக்கடுத்து பத்தொம்போது ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். பத்தொம்போது ஜூன் மந்த்து தான் என்ன வந்துச்சுன்னா எக்ஸாம் கால்ஃபர் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்னால் கோச்சிங் கிளாஸஸ் போகிறதுக்கு அமௌண்ட்டு, சரிங்களா, மெயின் ரீசன் பணம் கட்ட முடியல. ஸோ அதனால் நான் போகல. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கோச்சிங்க்கு வந்து போயிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கூட நான் வந்து ரூமில் ஜாயின் பண்ணிக்கிறேன்னு கேட்டேன். ஸோ வந்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டேட் எதுவுமே சொல்லலை, கால்ஃபர் பண்ணிட்டாங்க, அனௌன்சர் லேட். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த டைம் தான் என்ன நடந்துச்சு அப்படின்னா ஆன்லைனில் டெஸ்ட்டு நடந்துச்சு, சரிங்களா. ஆன்லைன் மோடு டெஸ்ட்டு நடந்துச்சு. ஜூன் கால்ஃபர் வந்துச்சு, செப்டம்பர் இதெல்லாமே ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டு செப்டம்பர், சரிங்களா, இருபத்தி செப்டம்பர் அக்டோபர் இந்த மாதிரி எக்ஸாம் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி செவன், சரிங்களா. மூணு மாதம் கேப்பில் எக்ஸாம் வந்து என்ன பண்ணுறச்சு நடந்துருச்சு. ஸோ வந்து அந்த மூணு மாதமும் நான் ஏற்கனவே படித்ததை வச்சு தான் ரிவைஸ் பண்ணேன். கோச்சிங் கிளாஸஸ் வந்து எதுவும் போகலை. அங்கே ஃப்ரெண்ட்ஸ் வந்து மெட்டீரியல் கொடுப்பாங்க. மெட்டீரியல்னால் அந்த அவங்களுக்கு நடந்த டெஸ்ட்டு கொஷின் பேப்பர் இதெல்லாமே கொடுப்பாங்க. ஸோ நான் வந்து செல்ஃபாக அந்த அப்ஜெக்டிவ் புக்ஸ் எல்லாமே வச்சுருப்பேன். அதில் வந்து என்ன பண்ணி பார்த்தேன் அப்படின்னா டெஸ்ட்டு இதெல்லாமே எழுதி பார்த்தேன், அவ்வளோதான், சரிங்களா. மற்றபடி அந்த ஃபுல் டெஸ்ட்டு இதெல்லாமே எழுதுன மாதிரி ஞாபகம் இல்லை. செல்ஃப் டெஸ்ட்டு தான் நிறைய எழுதுன மாதிரி ஒரு ஐடியா. அவங்க எழுதுன அந்த கொஷின் பேப்பரு ஒரு கம்பேரிசன் இதெல்லாமே பார்த்துருப்போம். ஸோ இந்த இதெல்லாமே உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கோச்சிங் கிளாஸஸ் வந்து போக தேவையில்ல. அந்த ஃபஸ்ட்டு போனால் தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மைண்ட் செட்டை வந்து என்ன பண்ணுங்கள், மாற்றுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது பாயிண்ட்ஸ் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ டெய்லியும் ரெகுலராக படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக நம்மளால் என்ன பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். அதுக்கு வந்து படிக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், டெஸ்ட் எழுதி பார்க்கணும், டெஸ்ட்டுக்கான மார்க்கு ஸ்கோர் கார்டு பண்ணி பார்க்கணும். அதுக்கடுத்து அடுத்தடுத்த டெஸ்ட்டில் அது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ அது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ thank you for வாட்சிங்.